My dear students, மின்தேக்கி தொடர் இணைப்பு, மின்தேக்கி பக்க இணைப்பு, இதில் என்ன சார் பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, மின்தேக்கிக்கும் மின்தடைக்கும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. இப்போ பாருங்கள், இது என்னது? செல், மின்கலன். இது என்னது? பேட்ரி, மின்கலன்கள். ஓகேங்களா? சரி, இப்படி போட்டால் என்னது? மின்தேக்கி. ரெண்டு கோடும் சமமாக போட்டால் மின்தேக்கி, ஒரு கோடு பெருசாக போட்டு இன்னொரு கோடு சின்னதாக போட்டால் மின்கலன், செல். இதில் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இப்போ என்ன பிரச்சனைனா மின்தடையை குழப்பிக்கிறீங்க. மின்தடைனா என்ன? ஃபஸ்ட்டு வேகத்தடைனா என்ன? வேகத்தடைனா இப்படி இப்படி இருக்கும். அப்போ மின்தடைனா இப்படி தான் இருக்கும். வேகத்தடை, மின்தடை. வேகத்தடை இப்படி வளைஞ்சு வளைஞ்சு இருக்கும், மின்தடையும் இப்படி இருக்கும். அப்போ மின்தடைனா இப்படி. அப்போ இது மின்தேக்கி தானே. தேக்கிறது எப்படி தேக்குவீங்க? இப்படி தேக்குவீங்களா? இப்படி தேக்குவீங்களா? இதெல்லாம் தேக்கிறது. அப்போ தேக்கிறதுனா எப்படி இருக்குது? ஒரு பிளேட்டு மாதிரி தானே வருது. அப்போ மின்தேக்கிக்கு மின்தடையும் குழப்பிக்கக்கூடாது. நல்லா கவனிங்க. வேகத்தடை தான் மின்தடை. வேகத்தடை மாதிரி இருக்கும் மின்தடை. தேக்கினா ஒரு கோடு மாதிரி, ரெண்டு கோடு, இங்கே ஒரு தேக்கு, இங்கே ஒரு தேக்கு. ஓகேங்களா? மின்கலன், மின்கலன்கள், மின்தேக்கி, மின்தடை, செல், பேட்ரி, கெப்பாசிட்டர், ரெசிஸ்டர், அவ்வளோதான். ஓகேங்களா? சரி, படம் பிரச்சனை இல்லை. இந்த படம் என்னங்கிறத நம்ம புக்கில் இருக்குது, அதை பார்த்துக்கலாம். இப்போ என்ன பிரச்சனை? மின்தேக்கினா என்ன? கெப்பாசிட்டர். கெப்பாசிட்டருக்கு முதல் எழுத்து என்ன? சி. கெப்பாசிட்டரோட வேலை என்ன? மின்னூட்டத்தை சேமித்து வைக்கும். ஓகேங்களா? அப்போ மின்னூட்டம்னா என்ன? கியூ. அப்போ வி. அப்போ கியூ ஈக்குவல் டு என்னது? சிவி. இதோட நாலாவது சொல்கிறோம். தலைமுடி களைஞ்சி போச்சுன்னா கியூவாக வரிசையாக இருக்காது. அப்போ கியூவாக வரிசையாக இருக்கணும்னா சி படுத்து என்ன பண்ணணும்? சி ஒணும். அப்போ கியூ ஈக்குவல் டு என்னது? சிவி. சரி, கியூ ஈக்குவல் டு சிவி. இந்த மூலையில் எழுதிக்கலாம், தப்பு இல்லை. ஓகேங்களா? சரி, இந்த ரெண்டு படத்துலையுமே யார் மாறி இருக்கா? சி கண்டிப்பாக மாறியிருக்காங்க. எப்படி சொல்கிறீங்க? நீங்கள் தானே C1 C2 C3 மாறினாவே 1 2 3 கொடுப்பீங்களா? அப்போ சி மாறி இருக்கு. Q1 Q2 Q3 V1 V2 3லாம் நம்ம அப்புறமா போடுறது, அதுக்கு தான் இப்போ ஐடியா கொடுக்க போகிறோம். கெப்பாசிட்டன்ஸ் சத்தியமாக மாறி இருக்கு. அப்போ ரிமைனிங் இருக்கிறது யார்? கியூவும் வியும். கியூ எங்கே மாறும், வி எங்கே மாறும்னு பார்க்க போகிறோம். ஏதோ ஒரு இதுக்கு ஐடியா வச்சுக்கிட்டோம்னா இன்னொரு இதுக்கு ஈஸியாக சொல்லலாம். நல்லா பார்த்துக்குங்க. கெப்பாசிட்டர் ரெண்டுக்குமே மாறுது. C1 C2 C3 ஒரே மாதிரி இருந்தால் நான் ஏன் 1 2 3 கொடுக்குறேன்? சி சின்னு கொடுத்துருப்பேன்ல, வேறு வேறு மாதிரி. அதனால் ரெண்டுலேயுமே மீதி இருக்கிறது யார்? கியூ வி, மின்னூட்டம் மின்னழுத்த வேறுபாடு. சரி, இப்போ பாருங்களேன் ஐடியாவை. பக்க இணைப்பு. சில நேரத்தில் அவசரத்தில் பாவை எப்படி கூட போடுவோம்ல, அவசரத்தில் பா. இது எது மாதிரி இருக்குது? வி மாதிரி இருக்குது. இணைனா என்ன? ஈக்குவல். அப்போ வி இணை, இணைனா என்ன? சமம்னா என்ன? எல்லாம் ஒன்று தானே. அப்போ வி சமம். அப்போ வி என்னது? சமம். சரி, அப்போ எது சமம் இல்லை? கியூ சமம் இல்லை.
அவ்வளோதான். நல்லா பார்த்துங்க. பக்க இணைப்புக்கு பாவை இப்படி கூட போடுறேன். இணைனா ஈக்குவலு. அப்போ வி சமம், இணைனா சமம். அப்போ எது சமம் இல்லை? கியூ சமம் இல்லை. இங்கே எப்படி எழுதுவீங்க? அப்படியே உல்டாவாக எழுதுவீங்க. என்னது? வி சமம் இல்லை. அப்போ எது சமம்? கியூ சமம். அவ்வளோதான். இதில் என்ன போய் டவுட்டு? இதை எழுதிட்டாவே நமக்கு ஐடியா வந்துட்டாலே நம்ம கொஸ்டின் ஓவர். இப்போ பாருங்கள், எது சமம் இல்லை? இதானே சமம் இல்லை. அப்போ V1 V2 V3. இங்கே எது சமம் இல்லை? கியூ சமம் இல்லை. Q1 Q2 Q3. V1 V2 V3 போடக்கூடாது. ஏன்? வி சமம். இங்கே Q1 Q2 Q3 போகக்கூடாது, கியூ சமம். ஓகேங்களா? ரைட். We சமம் இல்லைன்னா அப்போ அதை தானே நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ we equal to என்னது? இது வி. இந்த வோல்டேஜ் தான் என்ன பண்ணியிருக்காங்க? இது அப்பா அம்மா சம்பாதிக்கிற பணம். அந்த குடும்பத்தில் 3 பசங்க இருக்காங்க, 3 பேரும் ஷேர் பண்ணிக்குவாங்க. எப்படி? V1 plus V2 plus V3. முடிஞ்சிருச்சா? அடுத்து இங்கே வாங்க. அட் டயத்தில் ரெண்டையும் படிக்கலாம், தப்பே கிடையாது. இங்கே யாரும் சமம் இல்லை? கியூ. அப்போ Q equal to Q1 plus Q2 plus Q3. At டயத்தில் ரெண்டையும் நடத்துகிறோம். ஓகே, சரி. இப்போ நமக்கு என்ன தெரியும்? Q equal to CV. CV. Okay, அப்போ Q equal to CV. அப்போ Q1 equal to C1 V1னா C1 வியா? வி தான் சமமாச்சே, வி தான் மாறாதே. மாறாதுன்னா இப்போ C1 V, Q2க்கு C2 V, Q3க்கு C3 V. இங்கே வாங்க. Q equal to சிவினா V equal to என்ன வரும்? Q பெருக்கல் இருக்க சி இருந்தால் இ. அப்போ என்ன வரும்? Q by C. இங்கே Q by C1. இங்கே ஏன் Q1 போடல? இங்கே ஏன் நீங்கள் நம்பர் போடல? அதான் நான் நம்பர் போடல. இங்கேயே வந்து 1 போடுறீங்க, நீங்கள் ஏன் 1 போட்டீங்க? அதெல்லாம் 1 போடுறேன். Q தான் சமமே. சமம்னா நம்பர் கொடுக்காதீங்க. ஓகேங்களா? சரி. அப்போ Q by C1 plus Q by C2 plus Q by C3. இது என்ன இணைப்பு? தொடர் இணைப்பு. தொடர் இணைப்புனா இங்கிலீஷில் என்ன? சீரியஸ். அப்போ இது சீரியஸ் முதல் எழுத்து என்ன? எஸ். பக்க இணைப்புனா என்ன? பேரலல். முதல் எழுத்து என்ன? பி. சிபி. அவ்வளோதான். சரி, இதில் எது காமனாக இருக்குது? Q காமனாக இருக்குது. அப்போ Q by CS equal to கியூவை வெளியே எடுத்துட்டா 1 by C1 plus 1 by C2 plus 1 by C3. Q Q cancel. அப்போ 1 by CS equal 1 by C1 plus 1 by எடுத்து எழுதிட வேண்டியதான். அவ்வளோதான். அடுத்து இங்கே வாங்க. இங்கே என்னது? சிபி வி. இதில் எது காமனாக இருக்குது? வி காமனாக இருக்குது. வியை தூக்குங்க. C1 plus C2 plus C3. V V cancel. அப்போ சிபி ஈக்குவல் என்னது? C1 plus C2 plus C3. அவ்வளோதான். ஈஸியாக மார்க் வாங்கிட்டு போயிடலாமே. கொஞ்சம் கூட டவுட் வரக்கூடாது. ஓகேங்களா? மின்தடையும் மின்தேக்கிக்கும் குழப்பிக்காதீங்க. மின்தடைங்கிறது வேகத்தடை மாதிரி, மின்தேக்கிங்கிறது கோடு மாதிரி தேக்கிறது. ஓகேங்களா? Okay, thank you. Wish you all the best.